மனுஷனுக்குள்ள ஒரு சித்தம் இருக்குது. ஆண்டவர் அவனுக்கு ஃப்ரீ will கொடுத்துட்டார். அவன் எதையும் தெரிந்தெடுக்க முடியும். இன்றைக்கி அநேகம் பேர் ஆண்டவரோட கூட இருக்கிறத விட டிவியில் எதையோ ஒரு படத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, ஒரு சீரியலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்லாட்டா இன்டர்நெட்டில் போய் என்னத்தெல்லாமோ பார்க்குறாங்க. எப்படியோ ஒரு நேரம் கடந்து போய்விடுகிறது. ஒரு சாதாரண சமையலை செய்து சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. பல விதவிதமான சமையல்களிலேயே உன் நேரத்தை செலவழிச்சிடுறியோ. உன்னை உண்டாக்கின தேவனிடத்தில் நெருங்கி வந்து அவரோட பேசணும், அவர் என் கூட பேசணும்னு சொல்லி ஒப்பு கொடுக்கிற அந்த அன்பு, உன் சித்தத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து அவரோடு கூட இருக்கிற சித்தம் உனக்கு வேணும். அதுக்கு பின்பு உன் சித்தம் தேவனுடைய அன்பினால் நிரப்பப்பட்டு உன் மனதை தொடணும். மனசு இருந்தால் தான் ஜெபம் பண்ண முடியும். உன் மனசு எங்கெல்லாமோ போகுதே, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண தான் போகிற உன் மனசு ஒரு நிமிஷத்தில் பல இடத்துக்கு போயிட்டு வந்துடும். உலகமெல்லாம் சுற்றிட்டு வந்துடும். என்னைக்கோ நடந்த காரியமெல்லாம் வரும். இல்லாட்டா யாருக்காவது ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினைப்பு வரும். நீ தேவனோடு உன் மனசை சரியாக ஈடுபடுத்தி கொள்ள இருந்தால் தான் தேவனோட நீ நெருங்கி இருக்க முடியும். உன் மனசு உன்னுடைய இமோஷனை தொடும். அன்பு கூறுவது என்பது அது இமோஷன்லேயும் இருக்குது, உணர்ச்சியில் இருக்கிறது. அந்த உணர்ச்சி உன் சரீரத்தை தொட்டு உன் ஆவி, உன் ஆத்மா, உன் சரீரம், உன் மனசு எல்லாமே இணைந்து கர்த்தராகிய உன் தேவனிடத்தில் அன்பு கூற ஒப்பு கொடுப்பாயானால் அதுதான் தேவனோட கூட நெருங்கி அவருடைய மகிமையில் இணைந்திருக்கிற ஒரு எழுப்புதலை கர்த்தர் உனக்கு இந்த நாளில் தருவார் என்பதை விசுவாசி. கர்த்தர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஒரு தீர்மானம் எடுப்பீர்களா? ஆண்டவரோடு கூட நான் இருப்பேன், அவரோடு கூட நான் உறவாய் இருப்பேன், அவரோடு கூட இருப்பேன் என்ற ஒரு உறவுக்குள்ளே நீ வா.